Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 20க்கு 13 வந்து ஷெட்டு போட வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க வீட்டை. இதை எப்படி வந்து ரெடி பண்ணாங்கன்றதை அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், லாஸ்ட் ஸ்லாப் மாட்டுறாங்க. இது எப்படி கட்டினாங்கன்றதை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழி போடுறாங்க. மொதல் குழி தான் இதை வந்து படைக்கணும். ஆனால் இவங்க கிறிஸ்டின்றதுனால படைக்கலை. மொதல் குழி போட்டுக்கிறாங்க பாருங்கள். போஸ்ட் எல்லாம் நல்லா காய வச்சு 2 மாதம் வந்து க்யூரிங் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. ஸ்லாபும் அதே மாதிரி தான் 2 மாதம் க்யூரிங்.
ஐ மூட்டை யாரை எடுத்து இங்கே போடுறதா?
ஸ்லாப்லாம் பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா காய விட்டு எடுத்துன்னு வந்திருக்கோம்.
ரோட்டில் போவாங்க.
பார்த்தாங்களே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அப்படின்னு. இவங்க வந்து செங்கல் மாடலில் ஸ்லாப் கேட்டாங்க. அதனால் செங்கல் மாடலில் இவங்களுக்கு எடுத்துன்னு வந்துருக்குது. இப்போ வந்து மொதல் குழியை போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து இது கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 போஸ்ட் ஆகிடுச்சு இந்த ஷெட்டு போடுறதுக்கு. அதாவது 20க்கு 13 இந்த ஷெட்டு. ஒரு பாத்ரூமும் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. பாத்ரூமும் பண்ணி தரோம். அவங்க மொதல் குழியை போட்டுன்னு இருக்காங்க. இந்த மொதல் குழியில் தாங்க இந்த வீடு, மொதல் குழியிலேருந்து தாங்க இந்த வீடு ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த மொதல் குழியை போட்டு இந்த போஸ்ட் நட்டால் தான் வந்து நம்மளுக்கு நூல் கட்ட முடியும். அதனால் வந்து மொதல் குழியை போட்டுன்னு இருக்காங்க. இந்த குழி பார்த்தீங்கன்னா வந்து 2 அடிக்கு நோண்டுவாங்க. 2 அடிக்கு, அதாவது நம்ம போஸ்ட் வந்து 8 அடி இருக்கும். 2 அடி வந்து குழி உள்ள போஸ்ட்டாக மீதி 6 அடி மேலே நிற்கும். அப்புறம் போஸ்ட்டை பண்ணி நிறுத்திட்டாங்க. லைட்டாக லைட்டாக மண்ணை தள்ளிட்டு அதை வந்து நிற்க வைப்பாங்க. நிற்க வச்சுட்டு தான் வந்து கலவை போட்டு டைட் பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ கலவை போட்டு நல்லா க்ரிப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நூலை கட்டுறாங்க. நூலை டைட் பண்ணி கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம 6 அடி, ஒரு 6 அடிக்கு ஒரு போஸ்ட் போடணும். அப்போ 6 ஸ்லாப் வந்து 6 அடி இருக்கும். அதனால் வந்து 6 அடிக்கு ஒரு போஸ்ட் நிறுத்துவாங்க பாருங்கள். அளவு வச்சு 6 அடிக்கு ஒரு போஸ்ட் குழியில் எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக இப்போ வந்து ஒரு 3 போஸ்ட் நிறுத்தணும். அப்போ தான் வந்து 20 அடிக்கு கரெக்டாக வந்தோம்.
நாங்கள் மொத்தமாக 6 பேர் வந்தோம்.
இப்போ ரெண்டு ரெண்டு பேர் ஒரு ஒரு குழி எடுக்கிறாங்க பாருங்கள். இப்போ இந்த பக்கம் ஒரு பக்கம் முடிச்சிட்டா பிறகு தான் வந்து நம்ம நூல் கட்டி அடுத்த 2 3 பக்கத்தையும் நம்ம எடுக்க முடியும். முதல்ல வந்து ஒரு பக்கத்தை முடிக்கணும். பாருங்க, ஒரு பக்கத்துக்கு வந்து இப்போ போஸ்ட்டு ஸ்லாப்பு மாட்டிட்டாங்க. இப்போ இந்த ஒரு பக்கம் சோறு வச்சுட்டா பிறகு மீதி 2 பக்கமும் நம்ம வந்து இந்த காம்பவுண்ட் போடணும் பாருங்கள். அதுக்கான நூலை கட்டின்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நூலை கட்டி தான் வந்து போஸ்ட் நட்டுக்கிறாங்க. இப்போ வந்து போஸ்ட் நேராக இருக்குதா பாருங்கள். இந்த பக்கம் இப்போ நேராக இருக்கும்போது எந்த போஸ்ட்டும் தெரியல பாருங்கள். இப்போ லைட்டாக சாய்ச்சுனா போஸ்ட்டு தெரியுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதனால் வந்து இந்த போஸ்ட் வந்து நேராக இருக்கிற அர்த்தம். இதுமாரி இருந்தால் எவ்வளோ நேராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பக்கம் வந்து அளந்து நூல் கட்டிட்டாங்க. இப்போ அந்த பக்கம் வந்து அளந்து நூல் கட்டின்னு இருக்காங்க பாருங்கள். இந்த குச்சி அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள், நூல் கட்டி இந்த பக்கம் அளந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூளை வெட்டெல்லாம் பார்த்து கரெக்டாக வந்து போஸ்ட் நடுவோம். இது வந்து இப்போ இங்கே வந்து 70 ஸ்லாப் தேவைப்படுது. அதாவது வந்து 20க்கு 13 ஷெட்டு போட 70 ஸ்லாப்பு கிட்ட தேவைப்படுது. அதனால் 70 ஸ்லாப் எடுத்துன்னு வந்துருக்கோம் பாருங்கள். ஸ்லாப்லாம் ரொம்ப நல்லா தரமாக இருக்கும். நம்மள்ட்ட தரமாக இருக்கிறதுனால தான் வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணிருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20க்கு 13 ஷெட்டு. கிட்ட வாப்பா. இது வந்து 8 அடி போஸ்ட்டு, 2 அடி வந்து அடியில் போட்டுருவோம், மீதி 6 அடி மேலே நிற்கும். இப்போ வந்து ஒரு ஸ்லாப் முறைக்காக வந்து வந்து நிறுத்தியிருக்காங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்லாப் சொருகியிருக்காங்க பாருங்க. 2 அடிக்கு ஃபுல்லாக காங்கிரீட் காட்டுப்பா. 2 அடிக்கு ஃபுல்லாக வந்து காங்கிரீட் கொட்டியிருக்காங்க. 2 அடிக்கு ஃபுல்லாக நல்லா கிண்டி நல்லா ஜல்லி மிக்ஸ் ஆகி நல்லா எம்சாண்டும் சிமெண்ட்டு ஜல்லி 3 மிக்ஸ் ஆகி நல்லா க்ரிப்பாக போட்டுருக்காங்க 2 அடிக்குமே. அப்பா இது ஒரு ஒரு ஸ்லாபுக்காக வந்து மட்டம் கொடுத்து எட்டு வந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா ஸ்லாப்பும் சொல்லுவாங்க. இதில் வந்து 6 ஸ்லாப் சொருக முடியும். பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லாஸ்ட்டு போஸ்ட் நிறுத்தினுக்கிறாங்க. இது மூளைக்காடி போஸ்ட் இது அந்த நிறுத்தினுக்கிறாங்க. நல்லா கிடிக்கிறாங்க பாருவா. கிட்ட வா, கிட்ட வந்து காட்டு.
பாருங்க, 2 அடிக்கும் ஃபுல்லாக வந்து கலவை தான் இது. ஃபுல்லாக வந்து கலவை கொட்டி இதில் வந்து கிடிக்கிறாங்க. கட் பண்ணு, கட் பண்ணு. அதெல்லாம் வந்து கலவை கிண்டுறாங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து நல்லா சிமெண்ட்டை நல்லா ஏற்றி நல்லா கிண்டுறாங்க. இது மணல் போட்டு கிண்டுறோம். மணல் போட்டு கிண்டினா தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். மணல் போட்டு கிண்டுறாங்க பாருங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பாஸ் ஷேப்பில் போட்டாங்க. இது வந்து 19க்கு 13 ஷெட்டு. வந்து இந்த சைடு வந்து 19 இருக்கும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா 13 இருக்கும். இந்த எதற்கு வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணல. கம்ப்ளீட் பண்ண உடனே அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து ஃபுல்லாக பாஸ் ஷேப்பில் போட்டாங்க. எதற்கு வந்து ஃப்ரண்ட்டில் போகணும். அதாவது இந்த 4 அடி இங்கே பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு வழி வரும். இந்த 4 அடிக்கு விட்டுருக்காங்க. வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பிறகு சூப்பராக இருக்கும் இப்போ வீடு பார்க்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழி எடுக்கும் போது அங்கே ஒரு தேன் கூடு இருந்துச்சு. அதில் வந்து குழவிலாம் பறந்து நின்றுச்சு. இதனால் கொஞ்ச நேரம் வந்து வேலை நின்றுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து போஸ்ட் நட்டு ஸ்லாப் சொருவிட்டாங்க. இது வந்து 20க்கு 13 வரும். அதாவது வந்து அகலம் வந்து 20உம் நீளம் வந்து 13 அடியும் வரும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து இப்போ செட்டு போட்டாச்சு. இதில் வந்து ஸ்லாப் சொருவது தான் மிச்சம். ஸ்லாப் சொருவின்னு இருக்காங்க பாருங்கள். ஒரு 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 சைடு வந்து ஒரு ஒரு துறையில் வந்து 6 ஸ்லாப் சொருவாங்க. இப்போ சொருவிட்டு வரதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பூசுறது தான். ஒரு எந்த அளவுக்கு வந்து களிப்பாக வந்து எந்த அளவுக்கு சிமெண்ட்டு போட்டு நல்லா கிண்டுறாங்க பாருங்கள். கிண்டிட்டு இதை வந்து அப்படியே பூசுவாங்க அந்த சந்தில். அதாவது ஒரு ஸ்லாபுக்கு இன்னொரு ஸ்லாபும் இருக்கிற அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுவாங்க. நல்லா பூசுவாங்க. இது இன்னும் நம்மளுக்கு தேவை வந்து போட்டு நல்லா வந்து இந்த ஸ்லாப் ஃபுல்லாமே வந்து நம்ம கலவை ஏற்றிக்கலாம். அதாவது வீட்டில் நம்ம எப்படி பூசுகிறோமோ அதே மாதிரி பூசி வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அதுமாரி பண்ணால் வந்து வீடு போலேயே இருக்கும். பாருங்கள் சார், அந்த கேப்பெல்லாம் எவ்வளோ அளவுக்கு களை வச்சு பூசுகிறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அளவு மூட்டை கிட்டே போட்டு நல்லா களிப்பாக போட்டு இந்த சந்தெல்லாம் பூசினிருக்காங்க. இப்போ நம்ம வந்து போடுற இடத்துல வந்து பிட்டு ஸ்லாப்லாம் தேவைப்படுது. அதனால் வந்து அந்த ஸ்லாப்லாம் கட் பண்ணி தான் நம்ம போட முடியும். அதனால் மிஷின் வச்சு அந்த கட் பண்ணி தான் போடுவோம். பாருங்கள், இப்போ கட் பண்ணி இருக்காங்க ஸ்லாப்பை. இப்போ எந்த அளவுக்கு அந்த அந்த பிட்டு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி தான் வந்து அதை சொருவ முடியும். நல்லா கட் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அந்த கேப்பில் சொருவாங்க பாருங்கள். பாருங்கள், கட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கட் பண்ண ஸ்லாப்பை வந்து சொருவிட்டாங்க பாருங்கள். இதுமாரி ஒவ்வொரு ஸ்லாப்பும் நம்ம வந்து கட் பண்ணி தான் இது உள்ளே சொருவ முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா, ஸ்லாப்பில் எந்த சைஸ் கம்பி போடுங்க பார்த்தீங்கன்னா, ஸ்லாப்பில் வந்து 4 mm கம்பி போடுவோம். அதாவது இந்த ஸ்லாப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து 4 mm கம்பி போடுவோம். இதில் வந்து 9 கம்பி போடுவோம். போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 6 mmலேருந்து 8 mm கம்பி வரைக்கும் போடுவோம். ஹைட்டை பொறுத்து தான் வந்து 6 mm இல்லை 8 mm நம்ம வந்து சூஸ் பண்ணி போட முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து 6 mm தான். ஏன்னா இது வந்து 8 அடி தான். அதனால் வந்து 6 mm போதும். இதில் அதுக்கு மேலே போட்டாலும் போஸ்ட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அதுக்கு தகுந்த கம்பியை தான் நம்ம போட முடியும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து இப்போ பூசி நல்லா வந்து கிளியராக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து இன்னும் 2 ஸ்லாப் மாட்டணும். அதுக்குள்ளே கொஞ்சம் பொழுது போகிறதுனால நாளைக்கு வேலையை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்தாச்சு. இப்போ நாளைக்கு மறுநாள் போய்ட்டு மீதி ஸ்லாப்பை மாட்டணும். மீதி ஸ்லாப் மாட்டுறதை பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.